பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளை ஆண்டவரை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். முந்தின நற்செய்தி வேளையை நீர் ஆசீர்வதித்தீர். இன்றைய நற்செய்தி வேளையும் நீர் ஆசீர்வதியும். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேலையை நீர் முற்றிலுமாய் பொறுப்படுத்திக் கொண்டு எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி அப்பா பிதாவே, உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் செய்த நன்மைக்காக நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் இன்றைக்கு செய்ய போகிற நன்மைக்காகவும் நன்றி செலுத்துவோம். முந்தின இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் தம் சீடர்களோடு அந்த இறையாட்சியை குறித்து சற்று ஆழமாக கற்றுக் கொடுத்தார். அது தந்தையின் திருவுளத்திற்கு உட்பட்டதாய் இருக்கிறது. அந்த நேரங்களையும் காலையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியதல்ல என்று சொல்லி அந்த சீடர்களை திடப்படுத்தினார். அதே போல நாமும் அதிலே உண்மையுள்ளவர்களாய் காணப்படுவோம். இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் வழி நடத்தப் போகின்ற இந்த இறைவார்த்தை பகுதிக்காய் நாம் கடந்து செல்லுவோம். மீகா நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது இறைவார்த்தை. ஆனால் அவர்கள் ஆண்டவரின் எண்ணங்களையும் அறியவில்லை, அவரது திட்டத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் புனையடிக்கும் காலத்தை அரிக்கட்டுகளை சேர்ப்பது போல் அவர் அவர்களை சேர்த்து வைத்திருக்கின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த இறையாட்சியை பற்றி ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த மீகா இறைவாக்கினரோடு அந்த இறையாட்சிக்காக அவர்களை அரிக்கட்டுகளை சேர்ப்பது போல் அவர் சேர்த்து வைத்திருக்கிறார் என்ற என்ற உண்மையை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். இன்னொன்று, அவருடைய எண்ணங்களையும் திட்டங்களையும் புரிந்து கொள்ளாதபடி நாம் இருக்கிறோம். அன்றைக்கும் இயேசுவின் சீடர்கள் அப்படி இருந்த வண்ணமாக இருந்ததினாலே தான் அந்த இறையாட்சி இஸ்ரேலுக்கு பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அதை குறித்து ஆண்டவர் சற்று ஆழமாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். இவ்வண்ணமாக நாம் இந்த இறைப்பகுதியிலே ஆண்டவருடைய எண்ணங்களையும் அவருடைய திட்டங்களையும் நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்பதை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசவிருக்கிறார். எரேமியா முப்பத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தை. ஆண்டவர் கூறுவது இதுவே, நான் பகலோடும் இரவோடும் உடன்பை உடன்படிக்கை செய்யாவிடில், விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரிய ஒழுங்குமுறைகளை நிறுவாவிடில். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இங்கு எரேமியாவோடு ஒரு காரியத்தை ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகின்றார்.
இரவோடும் பகலோடும் ஒரு உடன்படிக்கை செய்தது போல விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கின்றார். இவ்வண்ணமாக அந்த இறையாட்சிக்கு அடையாளமாக இந்த இரண்டு காரியங்களும் நட நடக்கப் போகிறதை குறித்து ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகின்றார். அப்படியானால் அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் செய்த உடன்படிக்கை என்ன? அப்படியாக ஆரோடு அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டார் என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ளும்படிக்காக இன்னும் ஒரு இரண்டு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். தொடக்க நூல் பதினஞ்சாவது அதிகாரம் அஞ்சும் ஆறும் உள்ள இறைவார்த்தைகள். அப்பொழுது ஆண்டவர் அபிரகாமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போல் உன் வழிமரபினர் இருப்பார் என்றார். அபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீர் நீதியாக கருதினார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த விண்ணுக்கு ஒரு உடன்படிக்கை இவ்வண்ணமாக செய்திருக்கின்றார். விண்மீனைப் போல உன் வழிமரபு இருக்கும் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கின்றார். அதை ஆண்டவர் அபிரகாமுக்கு நீதியாக கருதினார். அதை அபிரகாம் ஆண்டவர் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இப்படி ஒரு வழிமரபு ஆண்டவர் செய்ய போகிறார், இப்படி ஒரு வழிமரபை உருவாக்கப் போகிறார் என்பதை அபிரகாம் நம்பிக்கை கொண்டவராக ஆண்டவரிடத்திலே அந்த காரியத்திலே நிறைவடைந்தார். இவ்வண்ணமாக இந்த காரியத்தை நாம் விண்ணுக்கு செய்த அந்த உடன்படிக்கையை புரிந்து கொள்ளுவோம். இன்னொரு இறைவார்த்தையும் கூடி நாம் தியானிப்போம். தொடக்க நூல் பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை. உன் வழிமரபினரை பூவுலகின் மணலை போல் பெருகச் செய்வேன். ஆகவே பூவுலகின் மணலை ஒருவன் எண்ண முடியுமானால் உன் வழிமரபினரை எண்ணலாம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படியாக மண்ணுக்குரிய ஒரு வழிமரபை ஆண்டவர் நியமித்திருக்கிறார். இப்படியாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் எரேமியாவின் வழியாக ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கிறார். அவர் அந்த நிறுவி இருக்கிறார் வண்ணமாக அதை செய்ய போவதாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இவ்வண்ணமாக அபிரகா அபிரகாமுக்கும் இந்த இரண்டு வாக்குறுதியையும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரிய இரண்டு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார். இவ்வண்ணமாகத்தான் ஒருவன் மணல் தரியை எண்ண எண்ணக்கூடுமானால் உன் வழிமரபை எண்ணிவிடலாம் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஒரு நம்பிக்கையை அபிரகாமோடு செய்து கொள்ளுகிறார். இவ்வண்ணமாக இரண்டு வழிமரபை குறித்துத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்கின்றோம். இவ்வண்ணமாக அபிரகாமுக்கு ஆண்டவருடைய எண்ணங்களும் ஆண்டவருடைய திட்டங்களும் அபிரகாமுக்கு வெளிப்பட்டது. இதைத்தான் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படி என்று சொன்னால் இந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன நமக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதை நாம் சற்று இன்னும் புரிந்து கொள்ளும்படிக்காக ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதும் பத்துமுள்ள இறைவார்த்தைகள். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள்: விண்ணுலகிலுள்ள எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய திட்டத்தையும் எண்ணங்களையும் புரிந்தவராய் இந்த இடத்திலே காணப்படுகிறார். அவர் நம நம்மிடம் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், அந்த இறையாட்சி எப்படி நிறைவேற வேண்டும் என்பதை குறித்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தந்தையாம் கடவுளிடம் இவ்வண்ணமாக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறார். அவர் இவ்வண்ணமாக இறைவனிடம் வேண்டுங்கள், அவர் பெயர் தூயதாய் இருப்பதனாலே அவர் பெயர் போற்றப்பட வேண்டும். இவ்வண்ணமாக போற்றப்படும் போது உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக எப்படி என்று சொல்லி நாம் தந்தையாம் கடவுளிடம் ஜெபிக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்துவது ஜெபிக்க கற்றுத்தருமா கற்றுத்தர வேண்டும் என்று அவர்கள் வேண்டின போது இந்த ஜெபத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த இறையாட்சியை பற்றி சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். விண்ணுலகிலே ஒரு இறையாட்சி நடக்கப் போகிறது, அதே போல மண்ணுலகிலும் ஒரு இறையாட்சி நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். இதிலே நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக ஒவ்வொரு தலைமுறையிலும் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். விண்ணுலகிலே ஒரு இறையாட்சி வருவதைப் போல மண்ணுலகிலும் ஒரு இறையாட்சி வர வேண்டும் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளுவோம். இவ்வண்ணமாக இந்த இறைவார்த்தையை நாம் முற்றிலுமாய் அறிந்தவர்களாய் ஆண்டவர் மேல் ஒரு நம்பிக்கை வைப்போம். அபிரகாம் முற்றிலுமாய் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இரண்டு வழிமரபையும் அபிரகாமுக்கு தோன்றச் செய்வதாக தந்தையாம் கடவுள் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதை அறிந்த இயேசு, அந்த தந்தையின் எண்ணங்களையும் திட்டங்களையும் அறிந்த இயேசு நாமும் அறிந்து கொள்ளும்படிக்காக நீங்கள் வண்ணமாக இதை அறிந்து கொண்டு இதற்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சற்று ஆழமாக இன்றைக்கு கற்றுத்தந்தார். இவ்வண்ணமாக இதிலே நம்பிக்கை கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மை நிறைவாக வழிநடத்தினார். இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்காக ஆண்டவரிடம் நாம் ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களை இறைவார்த்தையின் வழியாக எங்கள் உள்ளங்களை நீர் ஆசீர்வதித்தீர், ஒரு நம்பிக்கை ஊட்டினீர். அபிரகாமின் நம்பிக்கையிலே நாங்கள் நிலைத்திருக்கும்படிக்காக எங்களை நீர் முற்றிலுமாய் ஆசீர்வதியும். விண்ணுலகிலே செய்யப்படும் ஒரு அரசாட்சியைப் போல, விண்மீனைப் போல ஒரு வழிமரபை நீர் தெரிந்து கொண்டீர். இந்த மண்ணுலகிலும் மணலுக்கொப்பான ஒரு வழிமரபை நீர் தெரிந்து கொண்டீர். அப்பொழுது புதிய வானமும் புதிய பூமியும் உருவாகும் பொழுது இவ்வண்ணமாக உம்மை ஆராதிக்க, விண்ணகத்திலே உம்மை ஆராதிக்கவும் மண்ணகத்திலே உம்மை ஆராதிக்கவும் இரண்டு வழிமரபை நீர் தெரிந்து கொண்டீரப்பா. உம்மை ஆராதிக்கும்படியாக இந்த வழிமரபிலே, இந்த மணல்தறிக்கு ஒப்பான வழிமரபிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சபையினரையும் ஒவ்வொரு போதகர்களையும் ஒவ்வொரு குருக்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இந்த இறையாட்சிக்காக நீர் எங்களை வழிநடத்த வேண்டும். இதோ என்னுடைய ஆட்சி உலக ஆட்சி அல்ல, விண்ணக ஆட்சி என்று சொல்லி பிலாத்திடம் நீர் கூறினீரே அப்பா. இந்த ஜெபத்திலே நீங்கள் இந்த ஜெ விண்ணக ஆட்சிக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுத்தந்தீரே. இந்த அருமையான வேளையிலும் கூடப்பா உமது ஆட்சியை நிறைவேற ஒவ்வொரு பணியாளர்களும் ஒரு மனமாய் இருந்து பணி செய்ய பரிசுத்த ஆவியானவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி பெருமூச்சோடு தந்தையாம் கடவுள் கடவுளிடம் எங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி உமது கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.